Hi, welcome to Lanka Loop channel. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். களுத்துறையில ஜனாதிபதி பிரதம அதிதியாக கலந்து கொண்டு ஒரு நிகழ்வு ஒன்று நடக்குது. அதுல உரையாற்றின பல விஷயங்கள் இருக்கு. அதுல மிக முக்கியமான விஷயம் இப்போ பேசு பொருளா மாறி இருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கலாம். உலகத்துக்கே நாம எண்ணெயை கொடுக்கலாங்க, அப்படியான ஒரு வளம் நமக்கிட்ட இருக்கு. அதை பயன்படுத்தாமலே இருக்கு, மிதமிஞ்சிய அளவுல இருக்கு. அதை எப்படி பயன்படுத்தணும்னு இதுக்கு முன்னுக்கு இருக்கிற அரசாங்கத்துக்கும் தெரிய மாட்டேங்குது. நாமளும் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. திருகோணமலையில தொண்ணூற்றி ஒன்பது எண்ணெய் தாங்கிகள் இருக்கிறது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரியாம இருக்கும். ஆனா எண்ணெய் விநியோகம் செய்யறதுக்கு தேவைக்கு அதிகமா தாங்க இருக்கு அப்படின்னு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் களுத்துறையில் நடந்த நிகழ்வுல சொல்லி இருக்காரு. மிக முக்கியமா இலங்கையில கொலன்னாவ முத்துராஜவல பிரதேசங்கள் எடுத்துட்டா எண்ணெய் தாங்கி வளாகங்கள் இருக்கு. இந்திய எண்ணெய் கூட்டு தாவரத்திட்ட எண்ணெய் சேமிப்பு கிடங்குகளும் இருக்கு. ஆனா இதையெல்லாம் தாண்டி திருகோணமலைக்கு தொண்ணூற்றி ஒன்பது எண்ணெய் தாங்கிகள் என்றது மிதமிஞ்சிய அளவு அப்படின்னு சொல்றாரு. நாங்க கணக்கிட்டு பார்த்தோம். அந்த மாகாணத்துக்கு எண்ணெய் விநியோகம் செய்யறதுக்கு இருபத்தி நான்கு எண்ணெய் தாங்கிகளே போதுமானது. இருபத்தி நான்கு நம்மோட பெட்ரோலிய கூட்டு தாவரம் எடுத்துக்கிட்டு ஐஓசிக்கு பத்து எண்ணெய் தாங்கிகளை ஒதுக்கி இருக்கும். மீதம் அறுபத்தோரு எண்ணெய் தாங்கிகள் இருக்கு. திருகோணமலையில மேலதிகமாக இருக்க அறுபத்தோரு எண்ணெய் தாங்கிகளை இந்திய நிறுவனமும் பெட்ரோலிய சட்டபூர்வ கூட்டு தாபனமும் இணைஞ்சி எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைக்கிறதுக்கு நாங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை நிர்மாணிப்பதன் மூலமாக எண்ணெய் தாங்கிகள்ல அதிகளவு எண்ணெயை சேமிச்சு உலக சந்தைக்கு எண்ணெய் வழங்கக்கூடிய பிரதான நாடாக இலங்கையை மாற்றிக் கொள்ளலாம். அதுதான் மிக பெரும் சக்தியாக நாட்டுக்கான அந்நிய செலாவணியை ஈட்டித்தரக்கூடிய வாய்ப்பாக மாறும் அப்படின்னு சொல்லியும் ஜனாதிபதி தெரிவித்திருக்காரு. மிக முக்கியமான தூரநோக்கு சிந்தனை தான். ஆனால் தற்போது பேச்சுவார்த்தையில் இருப்பது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் என்பது தெரியவில்லை. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.